ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முன்னுரை விவிலியத்தில் உள்ள ஆழமான இறையியல் பகுதியாக விளங்குவது ரோமையர் திருமுகமாகும் தூயப்பவுல் எழுதிய போதனையின் சுருக்கம் நூலில் அடங்கியுள்ளது எனலாம் இத்திருமுக கருத்துக்களின் அடிப்படையில் திருச்சபையின் இறையியல் கோட்பாடுகள் பல வடிவங்களில் வளர்ச்சி அடைந்துள்ளன இதனை தூய பவுல் கைப்பட எழுதவில்லை மாறாக பதினாறு இருபத்தி ரெண்டில் காண்கிறபடி திருத்தீயு என்பவர் எழுத்தாளராகக் கொண்டு எழுதியுள்ளார் சூழலும் நோக்கமும் தூய பவுல் இத்திருமுகத்தை எழுதும் போது சென்றிருக்கவில்லை எனினும் அக்காலத்தில் திருச்சபை அங்கே வேறு இருந்தது வேறு பல நற்செய்தியாளர்கள் அங்கு சென்று மழைப்பணி புரிந்திருந்தனர் அது ரோமை பேரரசின் தலைநகராக இருந்ததால் பல நாடுகளில் நாடுகளிலிருந்து கிறிஸ்தவர்கள் அங்கே போய் வாழ்ந்து வந்தனர் இந்த ரோமை சபையை சந்திக்க விளைந்தார் பவுல் ஸ்பெயின் நாடு போகும் வழியில் புரோமை கிறிஸ்தவர்களை சந்திக்க திட்டமிட்டார் மாசிதோனியா அகாய் ஆகிய நாடுகளிலிருந்து இவை மக்கள் கொடுத்த காணிக்கையை எருசலம் கொண்டு போகும் முன் குவிந்த நகரிலிருந்து திருமுகத்தை அவர் கிபி ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு காலக்கட்டத்தில் வரைந்திருக்க வேண்டும் பவுலி திருமுகத்தை எழுதும் முன் கலாத்தியருக்கு ஒரு திருமுகத்தை எழுதியிருந்தார் நம்பிக்கையினால் இறைவனுக்கு ஏற்புடைமையாதல் குறித்து அத்திருமுகத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் பல சர்ச்சைகளை உருவாக்கி இருக்க வேண்டும் அத்துடன் செயல்கள் சட்டங்கள் ஆகியவற்றை விட நம்பிக்கையே மேலானது என்னும் பவுலின் போதனையும் கடும் எதிர்ப்புக்குள்ளாகியது சில தவறான கருத்துக்களை ரோமையிலும் பரப்பி செயல்கள் மற்றும் சட்டத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்க முனைந்தனர் யூத மறைக்கு எதிரான பல தவறான கருத்துக்களை பவுல் பரப்பி குழக்கம் குழப்பம் ஏற்படுத்துவதாக கூறினர் எனவே பவுல் இத்துறைமுகத்தை எழுதுகிறார் தம்முடைய போதனையை குறித்தும் தம் திருத்துவது பணியை குறித்தும் தெளிவான கண்ணோட்டத்தை ரோமை கிறிஸ்தவர்கள் பெற வேண்டும் தாம் அவர்களை சந்திக்கும் முன் அவர்கள் தம்மை பற்றி தவறான கருத்துக்களை கைவிட வேண்டும் என்றெல்லாம் எண்ணி அவர் இத்திருமுகத்தை எழுதியதாக தெரிகிறது எரிசலை மக்களுக்கான நன்கொடை நேரில் சென்று முன் தம்மையும் தாம் திரட்டிய கொடையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்களை தயாரிப்பது தயாரிப்பதும் இத்திருமுகத்தின் சில பகுதிகளின் நோக்கமாக இருக்கலாம் என கருதப்படுகிறது உள்ளடக்கம் இத்துறைமுகத்தின் அதிகாரங்கள் ஒன்றிலிருந்து பதினோரு வரையிலான பகுதியில் ஆழமான இறையியல் கொள்கைகள் காணப்படுகின்றன ஒன்று பதினேழில் பவுல் திருமுகத்தின் மைய கருத்தை முன்வைக்கிறார் நம்பிக்கையினால் இறைவனுக்கு ஏற்புடையவரே வாழ்வு பெறுவர் என்கிறார் தொடர்ந்து இக்கருத்து விளக்கம் பெறுகிறது யூதர்கள் என்றாலும் இனத்தவர்கள் என்றாலும் அவர்கள் கடவுளுக்கு கீழ்ப்படியாதவர்களே மனித குலம் முழுவதுமே பாவத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளது எனவே எல்லாருக்கும் மீட்பு தேவை இந்த மீட்பு இயேசு மீது நம்பிக்கை கொள்வதால் வருகிறது திருச்சட்டத்தினாலோ விருத்து சேதத்தினாலோ இது வருவதில்லை தொடர்ந்து புதுவாழ்வு பற்றி பேசும் பவுல் அதை ஆவிக்குரிய வாழ்வு என்கிறார் ஏனெனில் தூய ஆவியால் நம்பிக்கை கொள்வோர் பாவம் சாவு ஆகியவற்றிலிருந்து பிடியிலிருந்து விடுதலை பெறுகின்றன ஒன்பது பதினொன்று அதிகாரங்களில் யூதர்களை பற்றி பேசுகிறார் பவுல் யூதர்கள் கிறிஸ்துவை புறக்கணித்தது கடவுளின் திட்டப்படி மனிதகுலம் முழுவதும் கிறிஸ்து இயேசு வழியாக கடவுளின் அருளை பெறவே என்றும் பிற இனத்தால் இப்போது மனம் மாறியிருப்பது யூதர்களிடையே போட்டி மனப்பான்மையை வளர்க்கவே என்றும் கடவுள் யூதர்களுக்கு கொடுத்த வாக்கு மாறுவதில்லை என்பதால் யூதர்கள் ஒரு நாள் மனம் மாறுவர் என்றும் அவர் குறிப்பிடுகிறார் பன்னெண்டு முதல் பதினைந்து வரையுள்ள அதிகாரங்களில் நடைமுறை ஒழுங்குகள் தரப்பட்டுள்ளன ரோமை திருச்சபையில் யூத கிறிஸ்தவர்களும் பிறனத்து கிறிஸ்தவர்களும் இருந்ததை மனதில் கொண்டு அவர்கள் அன்புடன் கிறிஸ்தவ நெறிப்படி வாழும் முறையை குறித்து பவுல் பேசுகிறார் பதினாறாம் அதிகாரம் சில கையெழுத்து படிகளில் பதினைந்து ஒன்றிலிருந்து பதினாறு இருபத்தி நான்கு வரையுள்ள பகுதி நீக்கப்பட்டு பதினாறு இருபத்தைந்து இருபத்தி ஐந்தில் உள்ள இறுதி வாழ்த்தும் பதினான்காம் அதிகாரத்துடன் சேர்க்கப்பட்டுள்ளது எனவே பதினைந்து மற்றும் பதினாறாம் அதிகாரம் வேறு ஊர்களால் எழுதப்பட்டது என்பது சிலர் இருப்பினும் பதினைந்தாம் அதிகாரம் கருத்தின் அடிப்படையில் முன்னைய அதிகாரிகளுடன் ஒத்துப்போகிறது பதினாறாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழு பேரை பவுல் வாழ்த்துகிறார் இவர்கள் பவுல் சென்றிருந்த ரோமை சபையின் உறுப்பினர்களாக இருக்க முடியாது எபேசியில் பணிபுரிந்தவர்களாக இருக்க வேண்டும் இவ்வதிகாரம் இத்திருமுகத்தை இடத்தில் சென்ற பெய்பா செல்லும் வழியில் எபேசியிலிருந்து பணியாளர்களிடம் கொடுக்க வேண்டிய வாழ்த்து மடலாக இருக்கலாம் அது காலப்போக்கில் ஓமைய திருமுகத்துடன் இணைக்கப்பட்டு இருக்க வேண்டும்